வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீனிவாசன் சென்னை. நாம் இந்த வீடியோவில் வீட்டிலேயே இயற்கை கரைசல் செடியில் இந்த மாதிரி பூக்கிறதுக்கு காய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வீட்டிலேயே செய்யக்கூடிய கரைசலை பற்றி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் எருக்கிலை கரைசல். நீங்கள் அந்த காலத்தில் பார்த்துருக்கலாம், வயல்வெளியில் அறுவடை செய்து முடித்தோன்னே இந்த எருக்கலையை அப்படியே வெட்டி போட்டிருப்பாங்க. அது அப்படியே நாள் பட மக்கி நல்லா உரமாக மாறும். நமக்கு இன்றைக்கி அவ்வளோ சோர்ஸ் கிடையாது. அதனால் இந்த எருக்கலையை நாம் இந்த மாதிரி எடுத்து மக்க வச்சு செடிகளுக்கு கொடுக்குறோம். இது மெயினாக போரான் சத்துக்காக கொடுக்கறது. அந்த போரான் சத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, செடிகளில் பூக்கள் உதிர்றது, காய்கள் உதிர்றது. அதாவது இப்போ கத்திரிக்காய் செடி பிஞ்சு வைக்கும், உதிர்ந்துரும். அதே மாதிரி வெண்டைக்காயில் வந்து பிஞ்சு வச்சு அப்படியே வாடின மாதிரி ஆகிடும். இது ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மிளகா, வெண்டைக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுருண்டா மாதிரி ஆகிடும். அதுக்குண்டான கரெக்டான ஷேப் வராது. இப்போ கொய்யா செடி பார்த்தீங்கன்னா அது கொய்யாக்குன்ட்டு ஒரு ஷேப் இருக்கும், அது இல்லாமல் வேறு மாதிரி ஷேப்பில் வரும். அது வந்து மெயினாக போரான் சத்து குறைபாடுனால தான் வருது. ஸோ இது மேக்சிமம் மாதம் ஒரு முறை நம்ம மாதிரி செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து 1.5 கிலோ எருக்கிலை பூ, அந்த கிளை, இலை எல்லாத்தையுமே கத்திரிக்கோலை வச்சு வெட்டி கொண்டு வந்து ட்ரம்மில் போட்டுருவேன். ஒரு 35 லிட்டர் பிடிக்கிற ட்ரம் அது. முக்கியமாக என்னென்னா, நம்ம அந்த எருக்களை எடுக்கும்போது அந்த பால் கண்ணில் பற்றக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் உறுத்திகிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த எருக்களை எடுக்கணும். அதோடு நான் வந்து எப்பயுமே ஈயம் வச்சுருப்பேன். அதாவது ஈயம்ன்றது பழக்காடி. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாக எருக்கலையை மக்க வைக்கிறதுக்கு தான், வேறு எதுக்கும் கிடையாது.
ஸோ இந்த எருக்கலையை நல்லா 7 நாள் ஊற வச்சிங்கன்னா அது நல்லா மக்கிடும். அதுக்கப்புறமா எடுத்து செடிகளுக்கு கொடுக்க வேண்டியதுதான். ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது. அதோட டைரெக்டாகவும் நீங்கள் வந்து தண்ணீரில் அப்படியே கொடுக்கலாம். அந்த 35 லிட்டர் உங்களுக்கு அவ்வளோதான் செடி இருக்குன்னா டைரெக்டாக கொடுக்கலாம். அப்படி இல்லை எங்கிட்ட வந்து எனக்கு 50 லிட்டர் தேவைன்னா அதோட தண்ணீர் கலந்து 1:1 கூட கலந்து அப்படியே கொடுக்க வேண்டியதான். குறைந்தபட்சம் 7 நாள் அது வந்து நொதிக்கணும், அதாவது தண்ணியில் ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா அது வந்து நொதிச்சு அந்த காய், அந்த பூ, அந்த இலை எல்லாமே நல்லா கஷண்டாயிடும். அந்த எருக்களை எடுத்து நீங்கள் வந்து மண்ணுக்குள்ளே போட்டுடலாம். இவ்வளோ தான் எருக்களை. அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான உரம் ஒன்று, அது வந்து இந்த எருக்களை கொடுத்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் நான் கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல். அதுவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். புண்ணாக்கு கரைசல் ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லைங்க. எள்ளு புண்ணாக்கு இல்லை கடலை புண்ணாக்கு, இருக்கிறதுலே சீப் வந்து எள்ளு புண்ணாக்கு. அதுதான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 25 ரூபாய்க்கு 1 கிலோ எள்ளு புண்ணாக்கே கிடைக்கும். ஆனால் கடலை புண்ணாக்கு 1 கிலோ வந்து 40லேருந்து 45 ரூபா. அதனால நான் எள்ளு புண்ணாக்கு தான் யூஸ் பண்ணுவேன். எள்ளு புண்ணாக்கு ஊற போடும்போது 1/2 கிலோ எள்ளு புண்ணாக்கு, அதோட இந்த மாதிரி 35 லிட்டர் ட்ரம்மில் தண்ணி பிடிச்சிட்டு ஒரு 1/2 லிட்டர் ஈயம் கலந்துப்பேன். அதுவும் எதுக்குன்னா முக்கால்வாசி இந்த சீக்கிரம் அது வந்து நொதிக்கிறதுக்கு தானே தவிர வேறு எதுவும் ரீசன் கிடையாது. ஈயமில் தலைச்சத்து இருக்குது, புண்ணாக்கு வந்து மணிச்சத்து. அது இன்னொரு இதுக்காக அந்த மாதிரி கலந்துக்கிறது. எப்பவுமே ஈயம் நல்லா ஒரு வாரத்தில் நல்லா குயிக்காக மக்க வைக்கும். அது சாணத்துலேயும் தெளிப்பேன், அதே மாதிரி இந்த மாதிரி கரைசல்கள் பண்ணும்போது அதோட சேர்த்துப்பேன். எப்போவுமே எருக்களை கரைசல் ஒரு ட்ரம்மு, புண்ணாக்கு கரைசல் ஒரு ட்ரம்மு அப்பயுமே அடுத்தடுத்து ரெடி பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா எருக்களை வந்து நம்ம செடிகளுக்கு மேலேயும் தெளிக்கலாம். அதாவது எருக்களை கரைசல் நல்லா வடிகட்டி செடிகளுக்கு மேலேயும் தெளிக்கலாம். புண்ணாக்கு கரைசல் மெயினாக நம்ம வந்து மண்ணுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நான் அதுக்காக தான் இந்த கரைசலை கொடுத்து இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பொறுமையாக எடுத்திருக்கேன். அதாவது ஒரு நாள் எருக்களை கரைசல், ஒரு நாள் புண்ணாக்கு கரைசல். அதுக்கப்புறம் ஈவன் தோ இந்த மே மாதம் சம்மரில் கூட உங்களுக்கு எவ்வளோ பூ எடுத்து காய் காய்க்குது, அதே மாதிரி மல்லி செடியில் எவ்வளோ பூ வைக்குதுன்றதை நீங்கள் பார்க்கலாம். Thank you.